நெல் பயிரில் நம்ம முதல் மருந்து, இரண்டாவது மருந்துலாம் கண்டிப்பாக வாங்கி நம்ம பயன்படுத்திடுவோம். ஆனால் அந்த நெல் பயிரில் பூ வர ஸ்டேஜில் நம்ம மருந்து வாங்கி அடிக்கிறதுக்கு கொஞ்சம் யோசிப்போங்க. ஏன்னா அந்த நேரத்தில் வந்து நெல் பயிரில் பூச்சி மற்றும் நோய் தாக்குதல் பெருசாக தெரியவே தெரியாது, எங்காச்சும் ஒன்றாக தான் இருக்கும். இதுக்கு நம்ம எதுக்கு நம்ம மருந்து அடிச்சுக்கிட்டுன்னு அப்படின்னு நம்ம விட்டுருவோம். ஆனால் அந்த நெல் பயிரில் பூ வர ஸ்டேஜ்லையும் மகசூல் இழப்பு ஏற்படுத்தக்கூடிய நிறைய பாதிப்புகள் வர்றதுக்கு சான்ஸ் ரொம்ப ரொம்ப அதிகங்க. ஏன் நமக்கு நெல் பயிரில் பூ வர ஸ்டேஜில் அதிகமாக பாதிப்பு என்னென்னு பார்க்கும்போது கருப்பு நெல் வருங்க, இல்லாட்டி கருங்காய் அப்படின்னு சொல்லுவாங்க. அதேமாதிரி பதர் அதிகமாக வரும். அதேமாதிரி நெல் பயிரில் வந்து நெல் வந்து தொண்டையிலே சிக்கிக்கிட்டு இருக்குது, பயிர்லேருந்து இது நெல் பயிர் வந்து வெளிலே வரமாட்டேங்குது அப்படிம்பாங்க. இதுக்கான காரணம் என்ன பார்க்கும்போது இலையுற அழுகல், இலையுற கருகல்ங்க. இதுக்கு நம்ம முன்கூட்டியே மருந்தடிக்கிறது ரொம்ப நல்ல விஷயங்க. நெல் பயிருக்கு பூ வர ஸ்டேஜில் நம்ம என்ன மருந்து வாங்கி பயன்படுத்தலாம், அதை பற்றி நம்ம LKG விவசாய யூடியூப் சேனலில் ஒரு முழு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ லிங்க் வந்து கமெண்ட் பாக்ஸில் பின் பண்ணி வைக்கிறேன். பார்க்கணும்னு நினைக்கிற விவசாயிகள் கண்டிப்பாக பாருங்கள். இது போன்ற யூஸ்ஃபுல்லான வீடியோ பார்க்க நம்ம LKG விவசாய யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க.